intraya intraya jeeva jeeva appam அப்பம் தேவனுடைய வார்த்தையானது ஜீவனும் வல்லமையும் உள்ளதாயும் இருபுறமும் கருக்குள்ள எந்த பட்டயத்திலும் கருக்கானதாயும் ஆத்மாவையும் ஆவியையும் கணுக்களையும் ஊனையும் பிரிக்கத்தக்கதாக உருவ குத்துகிறதாயும் இருதயத்தின் நினைவுகளையும் யோசனைகளையும் வகையறுக்கிறதாயும் இருக்கிறது. நம்முடைய இரட்சகர் மீட்பருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துதாமே இன்றைய நாளிலும் அவருடைய அழைப்பிற்குள் தெரிந்து கொள்ளுதலுக்குள் நிலைத்திருக்கும்படியான தம்முடைய கிருபையினாலும் மகிமையினாலும் ஆவியின் நிறைவினாலும் நம்மை புதுப்பிப்பாராக, பலப்படுத்துவாராக. இன்றைக்கும் கூட வேத வாசிப்பாய் காணப்படுகிற வெளிப்பாடு பதினேழாம் அதிகாரத்தில் பதினான்காவது வசனத்தை மாத்திரம் எடுத்துக்கொள்ளலாம். அங்கே இப்படி எழுதப்பட்டிருக்குது, இவர்கள் ஆட்டுக்குட்டியானவருடனே யுத்தம் பண்ணுவார்கள். யாருன்னா அது மேலே ஒரு வசனத்தை வாசித்தீங்கன்னா தெரியும், அந்த பத்து ராஜாக்கள். சரி, நல்லது, தொடர்ந்து வாசிப்போம். ஆட்டுக்குட்டியானவர் கர்த்தாதி கர்த்தரும் ராஜாதி ராஜாவுமாய் இருக்கிறபடியால் அவர்களை ஜெயிப்பார். அவர் கர்த்தர் ஜெயம் எடுக்கிறார். அடுத்தபடியாக ஒன்று சொல்லப்பட்டிருக்கிறது, அவரோடு கூட இருக்கிறவர்கள் அழைக்கப்பட்டவர்களும் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களும் உண்மை உள்ளவர்களுமாய் இருக்கிறார்கள். கர்த்தர் தன்னுடைய சத்துருக்களை அழிக்கும் பொழுது அடுத்த வசனம், அடுத்த வார்த்தை சொல்லுது, அவரோடு கூட இருக்கிற ஒரு கூட்டம். நாம் அவரோடு கூட சேர்ந்து செயல்படும்படியாக, சத்துருவின் சேனையை வீழ்த்தும்படியாக, சாத்தானின் கோட்டைகளை தகர்க்கும்படியாக, நாம் யுத்தம் செய்யும்படியாக தேவன் நம்மை அழைத்திருக்கிறார். நாம் பாவத்துக்கு விரோதமாக யுத்தம் செய்யும்படியாய், விசுவாசத்தை காத்துக்கொள்ளுகிற விஷயத்திலே யுத்தம் பண்ணும்படியாய், ரட்சிப்பை காத்துக்கொள்ளுகிற விஷயத்திலே யுத்தம் பண்ணும்படியாக தேவன் நம்மை அழைத்திருக்கிறார். இந்த காரியத்தை நம்ம மறந்துட்டோம். சங்கீதக்காரன் சொல்கிறான், என் கைகளை போருக்கும் என் விரல்களை யுத்தத்துக்கும் படிப்பிவிக்கிறார், எனக்கு ஒரு பயிற்சி கொடுக்கிறார் அப்படின்னு தாவீது சொல்கிறத நம்ம அங்கே பார்க்குறோம். நாம் கர்த்தரோடு கூட சேர்ந்து யுத்தம் செய்யும்படியாகவே அழைக்கப்பட்டு இருக்கிறோம். அதை நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னது போல, பாவத்திற்கு விரோதமாக, அதாவது பரிசுத்தத்தை காத்துக்கொள்ளுகிறதில் போராட வேண்டி இருக்குது, விசுவாசத்தை காத்துக்கொள்ளுகிறதில் போராட வேண்டியது இருக்குது, ரட்சிப்பை காத்துக்கொள்ளுகிற விஷயத்திலே போராட வேண்டியது இருக்குது.
பல நேரங்களில் இதில் நாம் தோற்று போகிறதுக்கு காரணம் என்னென்னா, அழைக்கப்பட்டவங்களாக இருக்கலாம், தெரிந்து கொள்ளப்பட்டவங்களாக இருக்கலாம். நாம் இந்த யுத்தத்தில் விழுந்து போவதற்கு காரணம் என்னென்னா, உண்மை உள்ளவர்களாக இல்லைங்க. அதுதான் பிரச்சனை. உண்மை என்பது என்ன? கர்த்தர் ஒரு காரியத்தை சொல்லும் பொழுது ஆம் என்று சொல்வது. உதாரணத்துக்கு ஆதாம் ஏவாளை கர்த்தர் சந்திக்கிற பொழுது அவர்கள் உண்மைத்தன்மை ஏற்றுக்கொள்ளாம ஒருவர் மேல் ஒருவர் பழிய போடுறாங்க. அதனால ஏதேனை விட்டு அவங்க துரத்தப்படுறாங்க. தாவீதுடைய வாழ்க்கையில அப்படி இல்லை. நாத்தான் தீர்க்கதரிசி சொல்லும் பொழுது அப்படியே மனமாற ஏற்றுக்கொள்கிறார். நாம் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம், நம்முடைய வாழ்க்கையில தேவன் குறுக்கிடும் பொழுது, அதாவது இதை குறித்து, அதாவது நம்முடைய செயல்பாடுகளை குறித்து, நம்முடைய எண்ணங்களை குறித்து, நம்முடைய வார்த்தைகளை குறித்து, நம்முடைய வாழ்க்கை குறித்து தேவன் எச்சரிக்கிற பொழுது, பாவங்களை கண்டித்து உணர்த்துகிற ஆவியானவர் உணர்த்தும் பொழுது சாக்கு போக்கு சொல்லி தப்பித்து விடுவோமானால் நாம் உண்மையற்றவர்களாய் இருக்கிறோம். உண்மையே இல்லாமல் நாம் வாழ்வோமானால் நம்முடைய அழைப்பும் தெரிந்து கொள்ளுதலும் வீணாக போயிடுங்க. இந்த யுத்தத்தில் நாம் ஜெயம் பெற முடியவே முடியாது. நாம் தோற்று போயிடுவோம். ஜெயம் பெற வேண்டுமானால், பாவ பரிசுத்தத்தை காத்துக்கொள்ளுகிற போராட்டத்தில் நீங்கள் ஜெயம் கொள்ள வேண்டுமானால், ரட்சிப்பை காத்துக்கொள்ளுகிற விஷயத்தில் நீங்கள் ஜெயம் கொள்ள வேண்டுமானால், விசுவாசத்தை காத்துக்கொள்ளுகிற விஷயத்தை நீங்கள் ஜெயம் கொள்ள வேண்டுமானால், நீங்கள் அழைக்கப்பட்டது தெரிந்து கொள்வது மட்டுமல்ல, உண்மை உள்ளவர்களாக இருக்கணுங்கிறத நீங்களும் நானும் மறந்து விடாமல் இருந்து, எப்பொழுதும் அவர் கண்களுக்கு மறைவாய் நான் இல்லை என்பதும், என்னுடைய எண்ணங்கள் மறைவாய் இல்லை என்பதும், என்னுடைய பேச்சுகள் மறைவாய் இல்லை என்பதும், நான் வெளியரங்கமாக அவருக்கு முன்பாக நான் நிர்வாணமாக இருக்கிறேன் என்பதையும் நாம் அறிந்திருந்தோமானால் எப்பொழுதுமே உண்மை உள்ளவர்களாக இருப்போம். உண்மை உள்ளவர்களாக வாழ முயற்சிப்போம். உண்மை உள்ளவர்களாகவே தொடர்ந்து வாழ்க்கையில முன்னேறி செல்வோம். அப்பொழுது நம்முடைய வாழ்க்கையிலே சகலவற்றின் மேலே ஜெயம் உண்டு. கர்த்தராய் Jesus Christ ஜெயம் எடுப்பாரானால் நம்மால் நம் மூலமாக பெரிய காரியங்களை செய்ய அழைக்கப்பட்ட தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிற நாமும் ஜெயம் எடுக்க முடியும். நம்முடைய வாழ்க்கை ஜெயமுள்ளதாய் இருக்க, உண்மை உள்ளவர்களாய் எப்பொழுதும் வாழ கர்த்தருடைய கரத்தில் ஒப்பு கொடுப்போம். உண்மையற்ற தன்மை நம்முடைய வாழ்க்கையில் இருக்குமானால், ஆண்டவரே என்னை மன்னிங்க, ஆண்டவரே என்னுடைய வாழ்க்கையில் சாக்கு போக்கு சொல்லி மற்றவர்கள் மேலே பழி போட்டு நான் தப்பிக்க முயற்சிக்கிறேன், நீ சொல்லுகிற காரியத்தை நான் மனதார ஏற்றுக்கொள்ளுகிற நல்ல விசாலமுள்ள இருதயத்தை தாருன்னு நாம் ஜெபிப்போமா? தொடர்ந்து ஜெபிப்போம். உண்மை உள்ளவர்களாய் வாழ்வோம். கர்த்தருடைய பார்வைக்கு மறைவானது ஒன்றுமே இல்லை. அழைக்கப்பட்ட நாம், தெரிந்து கொள்ளப்பட்ட நாம் உண்மை உள்ளவர்களாய் இருப்போமானால் கர்த்தருடைய ஜெயம் நமக்குரியதே, நமக்குரியதே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.
உண்மை உள்ளவன் கிறிஸ்துவுக்கு முன்பாகவும் ஏன் மனுஷர்களுக்கு முன்பாகவும் வெளிப்படையாக வாழ்கிறவன். அவனையே தேவன் பரிபூரணமாய் ஆசிர்வதிக்கிறார்.